பாரதம் சார்பிலே
புரட்சி பாரதம் சார்பிலே
ஜெகன் மூர்த்தியார் ஆணை கிணங்க
ஜெகன்மூர்த்தி ஆணை கிணங்க
மாபெரும் போராட்டம்.
மாபெரும் போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம்
ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம்
ஏற்றிடுக, ஏற்றிடுக,
ஏற்றிடுங்க, ஏற்றிடுங்க,
தடுத்திடுக, தடுத்திடுக,
தடுத்திருங்க, தடுத்திருங்க,
ஆணவ கொலைகளை தடுத்திடுக,
ஆணவ கொலைகளை தடுத்திருங்க,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து,
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து,
காதலித்த காரணத்துக்காக
காதலித்த காரணத்துக்காக
கவின் என்ற இளைஞரை,
கவின் என்ற இளைஞரை,
பட்டியலீன இளைஞரை
பட்டியலின இளைஞரை
அநியாயமாக அடித்துக் கொன்ற
அநியாயமாக கடித்துக் கொன்ற
கொலை பாதகன் சுர்ஜித்தை
கொலை பாதகன் சுர்ஜித்தை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
சுபாஷினியின் தந்தையை
சுபாசினியின் தங்கையை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
சுபாஷினியின் தந்தையான
சுபாசினியின் தந்தையான சப் இன்ஸ்பெக்டர் சரவணனை
சப் இன்ஸ்பெக்டர் சரவணனை தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தலைமறைவான தாயாரை
தலைமறைவான தாயாரை
சுபாஷினியின் தாயாரை
சுபாசினியின் தாயாரை கிருஷ்ணகுமாரியை தூக்கிலிடு,
கிருஷ்ணகுமாரியை தூக்கிலிடு, அப்பாவி இளைஞனை
அப்பாவி இளைஞனை
ஷெட்யூல் இன இளைஞரை
செடியில் இன இளைஞனை
பொறியாளர் கவின் செல்வ கணேசை
பொறியாளர் கல்வி செல்வ கணேசை
திட்டமிட்டு வரவழைத்து
திட்டமிட்டு வரவழைத்து
கண்ணில் மிளகாய் பொடியை தூவி
கண்ணில் மிளகாய் பொடியை தூவி
சாதி வெறி செயலை செய்து
சாதி வெறி செயலை செய்து
கொலை வெறி தாக்குதல் நடத்திய
கொலை வெறி தாக்குதல் நடத்திய
கொலை வெறி பாதகனை
கொலை வெறி பாதகனை
சாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
எத்தனை எத்தனை கொடுமையடா
எத்தனை எத்தனை கொடுமையடா
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே, செத்து மடிந்த எம்மின மக்களடா.
செத்து மடிவது எண்ணின மக்களடா.
பாதுகாக்கின்றோம் என்று காக்கி சட்டையை போட்டுக்கொண்டு ஊர் முழுக்க ரோந்து காவல் பணி என்று சுற்றித் திரியும் காவலர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான் கவின். கவினின் தாயார், கவினின் தந்தையார் இருவருமே காவல்துறையில் உதவி ஆய்வாளர்கள். ஒரு காவல்துறையின் உதவியாளரின் பையன் இவ்வளவு பெரிய குற்றத்தை எப்படி செய்ய முடியும்? எங்கோ ஒரு மூலையில் யாரோ ஒருவன் செய்கின்ற குற்றத்தை கண்டறிந்து அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கின்ற காவல்துறை எப்படி ஒரு காவல் உதவியாளரின் மகன் இப்படி செய்ய போகின்றான் என்று முன்பே தெரிந்திருந்தும் ஏன் வேடிக்கை பார்த்தது? அப்படி என்றால் கொலை செய்தால் பரவாயில்லைன்றார்கள். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை, அது மிகவும் ரொம்ப மோசமாக உள்ளது என்று கூறிக்கொண்டே இருந்தோம். ஆனால் இன்று நடக்கின்ற திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக அரசு கொலை, திமுக அரசு பதவி நேற்றோ முன்னாலோ என்று நினைக்கின்றோம். அதாவது அவரது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்கள் சென்று நாங்கள் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் என்று இயற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வரை பார்த்ததாக கம்யூனிஸ்ட் அவர் கட்சியின் தலைவர் சண்முகம் மற்றும் முத்தரசன் அவர்களின் முகநூல் பதிவிலும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமா அவர்களின் பதிவிலும் உள்ளது. ஆனால் தமிழக முதல்வர் எப்படி அதை பதிவு செய்கின்றார்? என்னை அன்போடு அக்கறையோடு நலம் விசாரித்து சென்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நன்றி என்று. அப்படி என்றால் நாம் என்ன நினைக்க வேண்டியிருக்கின்றது? ஆணவ கொலைக்கென தனிச்சட்டம் இயற்ற வேண்டாம் என்று உங்கள் எண்ணமா? இந்த தலித் மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை என்பது உங்கள் எண்ணமா? இந்த மக்களை கேட்கிறதுக்கு எந்தவித நாதியும் இல்லை என்ற எண்ணமா? இல்லை இல்லை.